இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
எங்க போய் நான் உங்களை போய் சமாதானம் இல்ல சார். யூனிஃபார்முடைய கண்ணியத்தையும் நாங்க காப்பாற்ற விரும்புறோம். நான் காவல்துறை நம்ம கண்ணியம் இருக்கு. எங்களால கோஷம் போடுறதுக்கு நாங்க விடல. யாராச்சும் உங்களை பத்தி தப்பா பேசிட்டாங்கன்னா அந்த கண்ணியம் போயிடும். பிஹேவ் பண்ணா எப்படி சார்? நாங்களும் உங்களை சமாளிக்கணும் சார். கேடர் மேல லேடி இருக்காங்க. ஒரு அம்மாக்கு பாருங்க, எலும்பு பிரேக்கா இப்பதான் ஹாஸ்பிட்டல் அடைச்சிருக்கோம். ஒரு குழந்தைக்கு இங்க ஒரு அடி. கொஞ்சமாச்சும் கோஆபரேட் பண்ணணும் சார். எங்களுக்கு பாருங்க சார், எங்களை நீங்க வந்து ஒரு தவிர்க்க முடியாத நிலைமையில தள்ளி வச்சிருக்கீங்க. காவல்துறையினுடைய கண்ணியத்தையும் காப்பாற்றணும் அமைச்சர் பாருங்க, அதே நேரத்துல தொண்டர்களுடைய மரியாதையும் காப்பாற்றணும் இல்லைங்களா? எவ்வளவு பாருங்க, ஒரு இருகொலிய ஒரு வார்த்தை சொன்னா நான் 5 நிமிஷத்துல வந்துடுவேன் சார். சொன்னா நான் 5 நிமிஷம் அமைச்சர் விட்டு நான் ஓடி வந்துருவேன். நம்முடைய அண்ணா ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க, சொல்றதை கேளுங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க அண்ணா, சொல்றதை கேளுங்க, அமைதியா இருங்க. ஐயா, காவல்துறையில நாம் எதை இப்ப பேசினாலும் கூட அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய அந்த காக்கி சட்டைக்கு ஒரு களங்கம் வந்துடும் இல்லைங்களா? அதுல எந்த மாற்று கருத்து இல்லை, எந்த மாற்று கருத்து இல்லை. அதனாலதான் நீங்க எல்லாம் வரும் பொழுது காவல்துறையை பத்தி எந்த ஒரு கோஷமும் போட்டாதீங்கன்னா, நம்ம கட்சி காவல்துறையை மதிக்கலைன்னா எந்த கட்சி மதிக்குங்க ஐயா? எந்த கட்சி மதிக்கும்? நடந்த சம்பவம் ரொம்ப ரொம்ப தவறு. நான் எஸ்பி சார்ட்ட அதான் சொன்னேன், சார் கூட்டம் அதிகமா இருக்கு, நீங்க அவங்ககிட்ட சொல்லணும்னா ஒரு வார்த்தை போன் பண்ணா உள்ள இருந்து வந்து நாங்க சொல்லியிருப்போம். கொடுத்த நேரத்துக்கு வர்றோம், கொடுத்த இடத்துக்கு போறோம், கொடுத்த நேரத்துல வேட்புமனு தாக்கல் பண்றோம். இந்த மாதிரி நீங்க வந்து லாட்டி சார்ஜ் பண்ணிட்டீங்க. ஒரு காவல்துறை கண்காணிப்பாளரை இது போல் நாம் ஒரு ரோட்ல நிக்க வச்சு பேசுறதே ரொம்ப தப்புங்க, கரெக்டுங்களா? ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. அதனால அவர் ரொம்ப நேரம் இங்க நிக்க கூடாது. ஏன்னா இங்க பாருங்கண்ணா, அவர்கள் இறங்கி வரும் பொழுது 3 முறை இறங்கி போவது நம்முடைய கண்ணியம் இல்லைங்களா? பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை காவல்துறைக்கு எப்பொழுதும் மரியாதை கொடுத்து ஒரு கண்ணியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி. இன்னைக்கு காவல்துறை கண்காணிப்பாளர் வந்து எந்த சூழ்நிலை அது தெரிந்து நடக்கவில்லை. நாங்க அந்த நேரத்துல 2 கட்சி தொண்டர்களும் அடித்துக் கொள்ளக் கூடாது என்பதற்காகத்தாங்க இருந்தேன். வேண்டும் என்றே யாரும் செய்யவில்லை. அதே நேரத்துல இருங்க அமைதியா, அமைதியா இருங்கண்ணா, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. அண்ணா நீங்க புரிஞ்சுக்கங்க, நாளைக்கு ரோட்ல ஒரு ரவுடி காவல்துறையை பார்த்து பயப்படணுமா இல்லைங்களா? அண்ணே நான் மைக்ல சொல்றேன், காவல்துறை என்னையே அடித்திருந்தாலும் கூட நான் இதையே தான் இப்ப மைக்கில் நான் பேசுவேன். நான் எதுவும் மாத்தியெல்லாம் பேசலீங்க. ஏன்னா ஒட்டுமொத்த காவல்துறையும் வீதியிலே நிற்க வைத்து நம்ம இது போல் பேசுவது தப்பா போயிடும் இல்லைங்களா? நம்ம கட்சியில லாட்டி சார்ஜ்ல அடி வாங்காத யாருமே இங்க எல்லாம் வாங்கியிருக்கு. எனவே காவல்துறை கண்காணிப்பாளர் வந்து இதை தெரிந்து நடக்கவில்லை. நாங்கள் அந்த சூழ்நிலையை கட்டுக்குள் கொள்வதற்கு முயற்சி எடுத்தோம். இதனால யாராவது உங்க தொண்டர்களுக்கு ஏதாவது மன வருத்தம் ஏற்பட்டிருந்தால் அதற்காக நான் மன்னிப்பை தெரிவிச்சுக்கிறேன் ஐயா. இதை நீங்க பெருமைப்படுத்தாதீங்க. நான் என் கடமையை செய்தேன், என் கடமையை நான் செஞ்சேன். காவல்துறை அதிகாரி சொல்றது என் கடமையை நான் செஞ்சேன், கட்டுக்குள்ள கொண்டு வருவதற்கு. அவர் சொன்ன பிறகு மரியாதை கொடுத்து, அண்ணா அமைதியா இருங்க, ஒரு காவல்துறை கண்காணிப்பாளர்கள் சொன்ன பிறகு மரியாதை கொடுத்து நம்முடைய தொண்டர்கள் யார் காயப்பட்டிருக்கிறார்களோ அவங்கள பாக்குறதுக்கு நானும் முருகன் இப்ப ஹாஸ்பிட்டலுக்கு போறோம். தவறு நடந்துச்சுங்கன்னா ஆனா காவல்துறையை கலங்கப்படுத்துவது தவறாகிவிடும். அவர்கள் வந்து இதை சொன்ன பிறகு கண்ணியமாக காவல்துறை அந்த கடமையை செஞ்சுட்டோம். நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லிவிட்டு இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க அண்ணா, அமைதியா இருங்க ஐயா, அமைதியா இருங்க.